பிறந்த நாட்கள் பொதுவாக ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், இதில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. ஒரு தலைவருக்கு நாம் ஏன் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்றால், அவர் இன்னும் இந்த களத்தில், மக்களுக்கான களத்தில் இன்னும் அவர் ஊக்கத்தோடும் ஆக்கத்தோடும் அவர் பணியாற்ற வேண்டும். அப்படி அந்த நிகழ்வுகளில் நம்முடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? தமிழ்நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? ஆளுகின்ற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை ஏன் இவ்வளவு இலக்கு வைத்து குறிவைத்து திட்டமிட்டு காய்களை நகர்த்துகின்றது என்பதையெல்லாம் நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கலந்தாய்வு கூட்டமாகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவருடைய இந்த பிறந்தநாள் நிகழ்வை நாம் இந்த குவைத்தில் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள் என்றே நான் கருதுகின்றேன். நமக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், சில முரண்பாடுகள் இருக்கலாம். அதாவது முரண்பாடுகளில் இரண்டு வகை. ஒன்று நட்பு முரண், இன்னொன்று பகை முரண். நமக்குள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது நட்பு முரண், அது நாளடைவில் சரி செய்யப்படும். இன்றைக்கு இருக்கிறவர்கள் நாளைக்கு ஒன்று கூடலாம். ஆனால் நமக்கு கொள்கை எதிரி, அது பகை முரண். நாம் எந்த அளவிலும் சமரசம் செய்து கொள்ளாத செய்து கொள்ள முடியாத பகை முரணாக இன்றைக்கு ஒன்றிய அரசு திட்டமிட்டு காய்களை நகர்த்தி வருகின்றது. குறிப்பாக தமிழ்நாடு இந்தியாவில் எதில் முதன்மை மாநிலமாக இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். கல்வியில் நாம் உயர்ந்து நிற்கின்றோம். அந்த கல்வி அடிப்படையில் அனைவருக்கும் சமூக நீதி அடிப்படையில், இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் நமக்கு இடஒதுக்கீட்டின் மூலம் கல்வி பெறப்பெற்று இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களும் விளிம்பு நிலை மக்களும் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, நீதிபதிகளாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீட்டின் மூலம் நமக்கு பெற்றுத்தந்தவை. அதற்காக போராடியவர் பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்கள். இந்தியாவில் வடக்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எந்த கொள்கையை ஏந்தி களமாடினாரோ அதே களத்தில் தென்னாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்கள் எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லாமல் போராடினார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, போலி தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு நாம் ஆரியர்களா தமிழர்களா என்ற ஒரு ஒரு கருத்து இருந்த ஒரு நிலையை இன்றைக்கு சிதைக்கும் விதமாக தமிழர்களா திராவிடர்களா என்று மடைமாற்றம் செய்து இன்றைக்கு அரசியலை வேறு பக்கம் திசை திருப்புகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலில் நாம் இன்றைக்கு எதனை நமக்கு முதன்மை எதிரியாக நாம் பார்க்க வேண்டும்? எது நமக்கு இன்றைக்கு எது நம் கண்முன்னே நிற்கக்கூடிய நாம் வீழ்த்தக்கூடிய சக்தி என்பதை நாம் உணர வேண்டும். திராவிடமா சொன்னது கல்வி கற்கக்கூடாது, பெண்களுக்கு கல்வி கூடாது, இடஒதுக்கீடு கூடாது என்பது திராவிடமா சொன்னது. நம்ம எது வீழ்த்த நினைத்தது அதனை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கையில் புதிதாக போலி தமிழ் தேசியவாதிகளும் சில நடிகர்கள் இன்றைக்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள் கட்சியெல்லாம். ஆக நம்மை வீழ்த்துவதற்கு, தமிழர்களை வீழ்த்துவதற்கு அவர்கள் தமிழ் தேசியத்தின் பேரிலும் நடிகர் என்ற போர்வையிலும் பல்வேறு வழிகளில் அவர் நம்ம அவர்கள் நம்மை தாக்குவதற்கும் நம்மளை வீழ்த்துவதற்கும் அவர்கள் திட்டம் தீட்டுகின்றார்கள். நம்முடைய இளைஞர்கள் தெளிவாக இருக்க வேண்டும், கொள்கை புரிதலோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் எவ்வளவு துணிச்சல் இருந்தால் வெளிப்படையாக சொல்கின்றார், மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை என்றால் தமிழ்நாட்டிற்கு நாங்கள் அந்த கல்வி நிதியை ஐயாயிரம் கோடியை நாங்கள் ஒதுக்க மாட்டோம் என்று சொல்கின்றார். இந்த துணிச்சல் எங்கிருந்து வருகின்றது? ஒன்றிய அரசில் தானே தமிழ்நாடு அரசு இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட துணிச்சலை அவர்கள் எவ்வாறு பெறுகிறார் என்றால் சனாதன சக்திகள் அவர்களின் பின்னால் இருக்கின்றார்கள். ஆர் எஸ் எஸ் என்ற பேரியக்கம் அவர்கள் பின்னால் இருக்கின்றது. அவருடைய இலக்கு இன்றைக்கு நூறாவது ஆண்டில் அவர்கள் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த இயக்கம் ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கம் தோன்றப்பட்டது. இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நூறு ஆண்டுகளில் அவர்களுடைய திட்டம் அவர்கள் ஓரளவு அதில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய களப்பணி அவ்வாறு அமைந்திருக்கின்றது. ஒரு நாசார சக்தியினுடைய களப்பணியே இவ்வாறு என்றால் ஜனநாயக சக்தியினுடைய கடமையும் களப்பணியும் எவ்வாறு இருக்க வேண்டும்? தயவுசெய்து இளைஞர்களை, இந்த கூட்டத்தில் அதிகமாக இளைஞர்கள் இருக்கின்றீர்கள், நாம் உணர வேண்டும். சமூக வலைத்தளங்களில் நாம் களமாட வேண்டும். இன்றைக்கு இருக்கும் இடத்திலிருந்து சமூக வலைத்தளத்தில் நம்முடைய கொள்கைகளை ஒரு நிமிடத்தில் பரப்ப முடியும். அப்படிப்பட்ட களத்தை நாம் நமக்கு சாதகமாக கொள்கை ரீதியாக சமத்துவ சமுதாயம் பெற, சமத்துவம் வளர நாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையின் கீழ் இந்த அணி ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். நமக்குள் சாதியை பேசிக்கொண்டும் மதத்தை பேசிக்கொண்டும் நாம் இருந்தோமானால் எதிரி நம்மை வீழ்த்துவதற்கு ரொம்ப எளிதாகும்.
ஏனென்றால் எனக்கு எழு எதிரியை எப்போது நாம் பலவீனமாக கருதிவிடக் கூடாது. எதிரி எவ்வளவு பல மடங்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறார் என்றால் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கின்றது. ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியை அவர்கள் தர மறுக்கின்றார்கள். பல்வேறு திட்டங்களுக்கு அவர்கள் முட்டு முட்டு போடுகின்றார்கள், முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். மெட்ரோவிற்கு நிதி வழங்கவில்லை, கல்விக்கு நிதி வழங்கவில்லை. இயற்கை பேரிடர்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ நிகழ்ந்தன, அவற்றிற்கு முறையாக வழங்கவில்லை. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒன்றிய அரசோடு போராடி கொண்டிருக்கின்றது. அந்த போராட்ட களத்தில் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருப்போம். நாங்கள் சொல்வதை விட எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மேடையிலும் முழங்கி வருகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரும் சக்தியாக, மிக பெரும் அரணாக, தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அரணாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு எழுச்சி தமிழர் அவர்கள் எவ்வாறு களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் தாங்கள் அறிவீர்கள். அப்படிப்பட்ட தலைவருடைய களத்தை வலுப்படுத்த திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் ஏனைய ஜனநாயக சக்திகளும் ஒன்றிணைந்து களமாட வேண்டியது நம்முடைய கனவாக இருக்க வேண்டும், நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட களத்தில் நாம் சாதி மதங்கள் கடந்து தமிழர் என்கிற ஒற்றை உணர்வோடு நாம் அரசியலை அடுத்த கட்ட நோ அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல நாம் என்றென்றும் ஒற்றுமையாக களமாட வேண்டும். அப்படிப்பட்ட களத்தில் நாம் ஒற்றுமையோடு களமாடினால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்வது போல இருநூறு தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளுக்குமான குரலாக விட்டிருக்கின்றார்கள். நம்மை போன்ற இளைஞர்களையும் நம்முடைய கட்சிக்காரர்களும் நம்பித்தான் அவர் இது போன்ற முழக்கத்தை முன்வைத்திருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட களத்தில் நாம் இணைந்து செயல்பட வேண்டியது நம்முடைய கடமை. அதனை நாம் திறம்பட செய்ய வேண்டும். இன்னும் மக்கள் பணியாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழர் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய வயதையும் கடந்து தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் தொண்டாற்ற இன்னும் அவர் பல்லாண்டு பல்லாண்டு சீரும் சிறப்போடு நலத்துடனும் வளத்துடனும் வாழ வேண்டும். அவருக்கு இந்த நேரத்தில் குவைத் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்விற்கு எங்களை அழைத்து சிறப்பு சேர்த்த அயலக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்து நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்தியா முழுவதும் பரவி கிடக்கிற பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார் என்றால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாசிசத்தை பாசிசத்தை வேறறுக்க வேண்டும் என்று களத்திலே எங்கள் தலைவர் போன்றவர்கள் இன்றைக்கு குரல் எழுப்பி வருகிறார்கள். வடக்கில் மும்மொழி கொள்கையை நாம் திணித்து விட்டோம். ஒரு மொழி ஒரு மொழி கொள்கையாக இன்றைக்கு அவர்கள் இந்தியை மட்டும் கற்றுக்கொண்டு தமிழ்நாடு போன்ற நம்முடைய அறிவார்ந்த களத்தில் வந்து இந்தியை மட்டும் பேசி இந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டிலும் திணித்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். அதற்கு ஒருபோதும் நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கே கால் ஊன்ற விட மாட்டார்கள். அந்த களத்தில் தான் தலைவர் திருமா அவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியது போல இருநூறு தொகுதிகளை நாங்கள் வென்று காட்டுவோம் என்று முழக்கமிட்டிருக்கிறார்கள். ஆகவே தோழமை கட்சிகள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கொள்கைவாதியாக நாமெல்லாம் மக்கள் மத்தியிலே களமாடி கருத்தியல் ரீதியாக நாம் களமும் கண்டு பாசிச பாஜக உள்ளிட்டவர்களை இங்கிருந்து விரட்ட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைகளை நீங்கள் தொட்டு விடலாம், சேதப்படுத்தி விடலாம். ஆனால் ஒரு பொழுதும் அவருடைய கொள்கைகளை நீங்கள் சிதைத்து விட முடியாது என்பதை சொல்லி என்னோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வந்திருக்கிற முதன்மை செயலாளர், அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த நிகழ்வில் தலைவர் அவர்களை பிறந்த நாளை வாழ்த்தி பாராட்டிய அத்துணை கட்சி பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றியை கூறி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மென்மேலும் வளர்ந்து இந்த சமூகத்திற்கு சிறப்பான சமூக நீதி சார்ந்த செயல்பாடுகளை செய்திட வேண்டும் என்று சொல்லி நூறு ஆண்டுகள் கடந்து தலைவர் அவர்கள் வாழ வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த நல்ல அரிய வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.